தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம், சாந்தமிக்க சிறிய கண்களுடைய முக வடிவு, பிரத்யேக குரல் வளம் உடைய தோற்ற காரணிகளையும் Marudhani, RomapuriPandian, Bhagyalakshmi மற்றும் பொன்னி உள்ளிட்ட மெகா தொடர்களின் மூலம் வில்லன் உள்ளிட்ட பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று சிறப்பித்த சின்ன திரை புகழ் காரணிகளையும் தன்னகத்தை உடையவர்தான் தற்போது மறைந்த கலை உலக வேதனை நாயகர் Nethran ஆவார். தொலைக்காட்சி தொடர்களில் கால் பதிப்பதற்கு முன்பே தமிழ் திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக தனது 13ஆம் வயதில் அறிமுகமானவர். திரை உலகின் கலை நாயகிகள் லக்ஷ்மி மற்றும் ஜெயஸ்ரீயின் மகனாக Raghuvaran இன் ஜூனியர் கதாபாத்திர நாயகராக முத்திரை பதித்தவர். பிரபல மெகா தொடர்களின் நாயகி தீபா அவர்களின் காதல் கணவர். தற்போது கலைத்துறையில் கால் பதித்து பயணித்து வரும் பிரபல நாயகியர்களின் பாசமிகு தந்தை. பாடகர், நாட்டிய கலைஞர் மற்றும் ஸ்டாண்டப் காமெடியன் என பன்முக திறன்களை தன்னுள் உடைய சிறப்புக்குரியவர். இப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டவரான Nethran அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், திரைத்துறையில் கால் பதித்தது எப்படி, குழந்தை நட்சத்திரமாக தோன்றி நடித்த திரைப்படங்கள் எவை, முத்திரை பதித்த மெகா தொடர்கள் என்னென்ன, காதல் மனவாழ்வு, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உயிரை கொல்லும் நோயால் பாதிக்கப்பட்ட வேதனை, எதனால் எவ்வாறு நிறைவேறாத கனவுகளுடன் இளம் வயதில் மறைந்த மாபெரும் துயர் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் Nethran அவர்களின் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது சற்று விரிவாக காண்போம். 1974ஆம் ஆண்டு தென் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு சென்னையில் பிறந்த பாசமிகு செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் வேதனை நாயகர் முருகன் எனும் இயற்பெயருடைய Yuvanraj Nethran ஆவார். பெற்றோரின் பேரன்புக்குரிய மகனாக வளர்ந்த முருகன் அவர்கள் சிறு வயதிலேயே கலையின் மீது மிகுந்த ஈடுபாடு உடையவராகவும் காணப்பட்டார். இருப்பினும் பெற்றோர்களின் விருப்பப்படி கல்வியிலும் முதன்மை மாணவராக விளங்கி வந்தவர் தனது கலை ஆர்வத்தின் வடிகாலாக பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகம் மற்றும் நாட்டிய போட்டிகளில் முதன்மை மாணவராக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பாராட்டினையும் பரிசுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம்.
இவ்வாறு கலையையும் கல்வியையும் தனது இரு கண்களாக பாவித்து வளர்ந்து வந்த முருகன் அவர்கள் நாட்டியத்தின் பால் உள்ள பேராவலில் தனது பெற்றோர்களின் அனுமதியுடன் நாட்டிய மாஸ்டர்களிடம் நடன நுணுக்கங்களையும் முறைப்படி கற்று தேர்ந்தே வந்தார். இவ்வாறு வசீகர தோற்ற பொலிவுடன் துருதுருப்பாகவும் துடிதுடிப்பாகவும் காணப்பட்டு மிளிர்ந்து வந்த முருகனை தேடி தமிழ் திரை வாய்ப்பு நாடி வந்தது. இதன் அடிப்படையில் 1987 அன்னக்கிளி we movies தயாரிப்பில் RC சக்தி இயக்கத்தில் லக்ஷ்மி, ராஜேஷ், ஜெயஸ்ரீ நடிப்பில் வெளியான தாலி தானம் என்ற திரைப்படத்தில் தனது 13ஆம் வயதில் முதன் முறையாக குழந்தை நட்சத்திர கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் அறிமுகமானார் மாஸ்டர் முருகன் அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் ராஜேஷ், ஜெயஸ்ரீயின் இளைய மகன் ஆனந்த் என்ற கதாபாத்திரத்தை ஏற்ற மாஸ்டர் முருகன் அவர்கள் பெரியம்மா கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த லக்ஷ்மியின் மீது அளவற்ற பாசத்தை உடையவராக தோன்றியிருப்பதுடன் இவருடைய அன்பினால் வீட்டில் ஏற்படும் விளைவுகளை மையப்படுத்தி கதைக்களம் நகரும். இத்திரைப்படத்தில் மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan இசையில் அம்மா பி சுசீலா, வாணி ஜெயராம் தாய்மை குரலில் ஒலித்த ஒரு புல்லாங்குழல் என்னை அம்மா எனும் என்ற பாடல் அவ்வேளைகளில் வெகு பிரபலமாகும். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திர நாயகராக தடம் பதித்த மாஸ்டர் முருகன் அவர்கள் இதன் பின்னர் கல்வியில் தனது கவனத்தை நன்கு செலுத்தி வந்த நிலையில் 2 வருடங்கள் கழித்து மீண்டும் திரை உலக அழைப்பு தேடி வரத்தான் செய்தது. இதன் பேரில் 1977 அமிதாப் பச்சன் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்ற ஹூன் பசீனா என்ற ஹிந்தி திரைப்படத்தின் கதையை தழுவி 1989 கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வேதம் புதிது கண்ணன் கதை வசனத்தில் அமீர்ஜான் இயக்கத்தில் Rajinikanth, சோபனா நடிப்பில் வெளியான சிவா என்ற திரைப்படத்தில் சிவா எனும் Rajinikanth இன் ஜூனியர் பருவ நாயகராக தோன்றி நடித்த மாஸ்டர் கணேஷின் நண்பராக ஜான் எனும் Raghuvaran இன் ஜூனியர் கதாபாத்திர சிறுவயது கலைஞராக சவுகார் ஜானகி விஜயகுமாரின் மகனாக தோன்றி தனது நண்பர் மாஸ்டர் கணேஷுடன் இணைந்து தங்களுக்கு தொல்லை தரும் எதிரி நண்பர்களிடம் சண்டையிடுவதும் குழந்தைகளுக்குரிய குறும்புகளை செய்வதும் என மனம் நிறைந்திருப்பார் மாஸ்டர் முருகன் அவர்கள். இவ்வாறு மேற்கண்ட தாலிதானம் மற்றும் சிவா உள்ளிட்ட திரைப்படங்கள் வாயிலாக குழந்தை நட்சத்திர கலைஞராக முத்திரை பதித்து வந்த மாஸ்டர் முருகன் அவர்கள் பெற்றோரின் விருப்பப்படி பள்ளி கல்வியை இனிதே முடித்து இளங்கலை பட்ட படிப்பையும் வெற்றிகரமாக பெற்று தனது இளமை பருவத்தை கல்வியுடன் இணைத்துக் கொண்டு வளர ஆரம்பித்தார். இருப்பினும் தனது மனதினுள் முடங்கி கிடந்த கலை ஆர்வம் மிகுதியாக வெளிப்பட ஆரம்பித்தமையால் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் மீண்டும் தனது கலை கனலை வளர்த்து கொண்டார். இயற்கையிலேயே பாடும் திறனையும் நகைச்சுவை உணர்வையும் கொண்டவரான முருகன் அவர்கள் தனது இயற்பெயரை கலை உலகிற்காக Yuvanraj Nethran என மாற்றியமைத்துக் கொண்டு கலை வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார்.
இவ்வேளையில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக, ஸ்டாண்டப் காமெடியனாக மற்றும் நாட்டிய கலைஞராக என பன்முக சிறப்பு கலைஞராக கலை தொடர்பிலேயே பயணிக்க ஆரம்பித்தவர் தன்னை தேடி வந்த சின்னத்திரை தொடர்களையும் ஏற்று நடிக்கலானார். இதன் பேரில் மருதாணி, சூப்பர் குடும்பம், வள்ளி, மகாலட்சுமி, உறவுகள் சங்கமம், முள்ளும் மலரும் உள்ளிட்ட எண்ணற்ற தொடர்களில் வில்லன் உள்ளிட்ட குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று தொலைக்காட்சி தொடர் ரசிகர்களின் பேரபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்று ஜொலிக்க ஆரம்பித்தார் Nethran அவர்கள். 2014ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை தனியார் தொலைக்காட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் கதை வசனத்தில் குட்டி பத்மினியின் தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் வெளியான RomapuriPandian என்ற தொடரில் மணிமாறன் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து சிறப்பித்ததுடன் கலைஞருடைய பாராட்டினையும் வாழ்த்துதலையும் நன்கு பெற்றார் Nethran அவர்கள். Nethran அவர்கள் கலைத்துறையின் மூலம் தனக்கு நன்கு அறிமுகமான தீபா என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். தீபா அவர்கள் சரவணன் மீனாட்சி உள்ளிட்ட பிரபல தொடர்களில் நடித்தவராவார். அது மட்டுமின்றி தற்போது ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே என்ற தொடரிலும் தனது நடிப்பால் ரசிகர்களின் மனதை கவர்ந்தும் வருகிறார். மேற்கண்ட கலை உலக தம்பதிகளான Nethran மற்றும் தீபா தம்பதியருக்கு அபிநயா மற்றும் அஞ்சனா எனும் இரண்டு செல்ல மகள்கள் உள்ளனர். இவர்களில் அபிநயா என்பவர் மாபெரும் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் நடத்திய ஜோடி நம்பர் 1 சீசன் 5 என்ற நாட்டிய போட்டி நிகழ்ச்சியில் தனது தந்தை நேத்ரனுடன் இணைந்து பங்கு பெற்று அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தவராவார். தற்போது கனா காணும் காலங்கள் தொடரிலும் தனது நடிப்பின் திறனை வெளிப்படுத்தியும் வருகிறார். இளைய மகள் அஞ்சனா அவர்கள் திரைத்துறையில் கால்பதிக்க உள்ளார் என அறியப்படுகிறார். இப்பேற்பட்ட கலை பின்புலம் உள்ள குடும்பத்தின் தலைவரான Nethran அவர்கள் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையை கடந்து மஸ்தானா மஸ்தானா என்ற நாட்டிய போட்டியில் பங்கு பெற்று டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றார். இதேபோல் ஜோடி நம்பர் 1 சீசன் 3இலும் பங்கேற்று ரசிகர்களை கவர்ந்தவர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் பங்கேற்று தனது பன்முக திறனையும் வெளிப்படுத்தியுள்ளார். Bhagyalakshmi உள்ளிட்ட தொடர்களில் தனது நடிப்பின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்த Nethran அவர்கள் Ranjithame மற்றும் பொன்னி உள்ளிட்ட தொடர்களில் நடித்து வந்த நிலையில் தனக்கு ஏற்பட்ட தொடர் உடல்நலக் குறைவினால் அதிலிருந்து வெளியேறினார். உடல்நலக் குறைவுதானே, மீண்டும் வந்துவிடுவார் என கலை உலகமும் ரசிகர்களும் நம்பியிருந்த நிலையில் நேத்ரனின் மூத்த மகள் அபிநயா அவர்கள் தனது தந்தை கடும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவருக்காக அனைவரும் பிரார்த்திக்கவும் வேண்டி ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அப்போதுதான் Nethran அவர்கள் கடும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார் என அதிர்ச்சி தகவல் அனைவருக்கும் தெரிய வந்தது.
ஹாய் எல்லாருக்கும். எனக்கு இது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எதுவுமே தெரியல. Because அப்பா is not well. அப்பா வந்துட்டு பாஸ்ட் வீக்ஸாகவே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு. So he had cancer positive. அது வந்துட்டு அவங்க சர்ஜரி பண்ணிட்டாங்க. பட் then again இப்போ ஐசியூவில் இருக்காங்க, because லிவரில் வந்துட்டு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து ரொம்ப நாளாக ஹெசிடேட் பண்ணிகிட்டே இருந்தேன் இதை நான் ஷேர் பண்ணுறதுக்கு. But now I wanted to share it because அப்பாவுக்கு நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணீங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டி எல்லாமே சேர்ந்து அவருக்கு வந்துட்டு சீக்கிரமாக க்யூர் ஆகி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு I am sharing this. So fingers crossed, அப்பா வந்து சீக்கிரமாக சரியாகி வரணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். I hope he'll get back stronger and come back கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் அவருக்காக ப்ரே பண்ணுங்கள். Thank you.
இதனை முன்னிட்டு உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியும் அச்செய்தியின் அடிப்படையில் Nethran அவர்கள் அந்நோய் பாதிப்பிலிருந்து மீண்டு வர அனைவரும் மனதார பிரார்த்திப்போம் என்று நிகழ்ச்சியை பதிவிட்டிருந்தது. இதனை கண்ட ரசிக பெருமக்களும் Nethran பரிபூரணமாக குணமடைய வேண்டி தங்களது பிரார்த்தனைகளையும் அன்பினையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்நிலையில் Nethran அவர்கள் சற்று முன்னேற்றம் கண்டு வருகிறார் என்ற தகவல்கள் அனைவருக்கும் ஆறுதல் அளித்த நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக நோயின் கடும் தாக்குதலால் நிலைகுலைந்து போன Nethran அவர்கள் தொடர்ந்து மரணத்துடன் போராட முடியாதவராக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு வெள்ளித்திரையில் குழந்தை நட்சத்திர கலைஞராக அறிமுகமாகி சின்ன திரையில் அசைக்க முடியாத வில்லன் குணச்சித்திர கலைஞராக வலம் வந்ததுடன் பாடகராக, நாட்டிய கலைஞராக என ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த Nethran அவர்கள் தற்போது மறைந்து போனாலும் கலை உலக பயணம் உள்ளவரை அன்னாரது நினைவலைகள் பயணமும் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் என்பதை மறுக்க இயலாது. இவரை போன்ற தமிழ் திரை உலகின் மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர நாயகர்களான தில்லு முல்லு மற்றும் தீ திரைப்பட புகழ் நாயகரும் ரஜினியை போன்றே மேனரிசத்தை வெளிப்படுத்தி வியக்க வைத்தவருமான மறைந்த மாஸ்டர் சந்திரசேகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், எங்க மாமா திரைப்புகழ் குழந்தை நட்சத்திர கலைஞரும் பிதா மகனில் லைலாவின் தந்தையாக, உன்னை நினைத்து திரைப்படத்தில் ஜோதிடர் மெய் மெய்யப்பன் என்கிற சார்லியை அலறவிடும் நாயகராக தோன்றியவருமான மறைந்த மாஸ்டர் விஸ்வேஸ்வரராவ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பேபி இந்திராவின் கணவரும் கந்தன் கருணை திரைப்படத்தில் முருகப் பெருமானாக தோன்றியவரும் குரத்தி மகன் திரைப்பட நாயகரும் ஆன்மீக செம்மலுமான மறைந்த மாஸ்டர் ஸ்ரீதர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறைந்த மறக்க முடியாத நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற குழந்தை நட்சத்திர கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.